இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் திருவழிபாட்டு ஆண்டினுடைய கடைசி வாரத்தில் இருக்கின்றோம். இன்று நாம் கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். அனைவருக்கும் கிறிஸ்து அரசர் பெருவிழா நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்தவம் என்பது ஒரு மதம் கிடையாது, மாறாக அது ஒரு வழி. இந்த உலகத்தில் நம்ம எப்படி வேணால் வாழலாம். ஆனால் கிறிஸ்தவம் கற்றுக் கொடுப்பது, நாம் இப்படி வாழ்ந்தால்தான் நமது மறு உலகமானது இப்படி அமையும். நமது மறு உலகம் இப்படி அமைந்தால்தான் நாம் கிறிஸ்துவை முகமுகமாக தரிசிக்க முடியும் என்பதை நமது திரு அவையானது பல்வேறு படிநிலைகளை வகுத்து நாம் அனைவரும் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நமக்கு அன்றாடம் கற்பித்து வருகின்றது. இன்றைய திருவிழாவானது கிறிஸ்து அரசரினுடைய பெருவிழா. நாம் நமது மண்ணகத்தில் வாழக்கூடிய அரசர்களுக்கும் கிறிஸ்து என்கிற ஒரு அரசருக்கும் என்ன என்ன வேறுபாடுகள் இருக்கக்கூடும் என்பதை சற்று நாம் சிந்திப்போம். நமது மண்ணகத்தில் வாழக்கூடிய அரசர்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க அரண்மனையில் பிறந்தவர்கள். எந்த குறையும் அவங்களுக்கு கிடையாது. அவங்கள பார்த்துக்கிறதுக்குன்னு மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கு எல்லாமே ஒரே இடத்தில் கிடைக்கும். மாறாக நமது ஆண்டவர் கிறிஸ்து அரசருக்கு அவர் பிறந்ததோ ஒரு ஏழ்மையான இடத்தில். அவரது அரண்மனை என்பது வாழ்வதற்கு வழியில்லாமல் தவிக்கக்கூடியவர்கள், பாவிகள், குற்றம் சுமத்தப்பட்டவர்கள், மக்களால் ஒடுக்கப்பட்டவர்களினுடைய மனங்கள் தான் அவருக்கு அரண்மனை. நமது மண்ணகத்தில் வாழ்ந்த அரசர்கள் அவர்கள் பிறந்ததோ மாட மாளிகைகளில், பிறந்தவர்களை கிடத்தியதோ பஞ்சு மெத்தையில். மாறாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிற்கு பிறக்கக்கூட இடம் கிடையாது. மாட்டு தொழுவத்தில் பிறக்கின்றார். அவரை கிடத்தியதோ மாட்டு தீவனத்தில். நமது மண்ணகத்தில் வாழக்கூடிய அரசர்கள் கூப்பிட்டவுடன் ஐயா என்று அலறிக்கொண்டு வரக்கூடிய வேலையாட்கள் இருக்கின்றார்கள். கொஞ்சம் தாமதமாயிட்டால் கூட என்னை என்ன செய்து விடுவாரோ என்கிற ஒரு மனநிலை நமது அவர்களினுடைய வேலையாட்களுக்கு இருந்தது. ஆனால் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிற்கு எந்த ஒரு பணியாட்களும் கிடையாது. அவர் அதைத்தான் சொல்கின்றார், நான் தொண்டு ஏற்பதற்கு அன்று, மாறாக தொண்டு ஆற்றுவதற்கே வந்தேன். பிறரின் பாதங்களை கழுவினார்.
நோய்களை குணமாக்கினார், அவதியுற்றோரை குணமாக்கினார், பாவிகளை தேடி சென்று அவர்களை பாவ நிலையிலிருந்து மீட்டெடுத்தார். அரசர்கள் குதிரையில் பயணித்தார்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ கழுதையில் பயணித்தார். அரசர்கள் செங்கோல் ஏந்தி நின்றார்கள். நமது அரசரோ மெய்ப்பனுக்கான அன்பின் தடியை பிடித்து கொண்டிருந்தார். அரசர்கள் படைபலன் மிக்கவர்கள், ஆள் பலம் உடையவர்கள், ஆயுதம் கொண்டு போர் புரிய திறமை படைத்தவர்கள், பிறரை அடக்கவும் ஒடுக்கவும் கொலை செய்யவும் துணிந்தவர்கள். மாறாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிற்கோ எந்த ஒரு படைபலமும் இல்லை, ஆள்பலமும் இல்லை. கூடவே இருந்தவர்கள் அவரை காட்டி கொடுத்தார்கள். 3 முறை மறுதளித்தவர்களும் இருக்கின்றார்கள். கல்வாரியில் அவர் சிலுவையில் அறையப்பட்ட பொழுது அவர் கூட நிற்கக்கூட ஆள் இல்லாத ஒரு நிலைமையில் தவிக்கப்பட்டார். செய் என்றால் செய்வதற்கும், செல் என்றால் செல்வதற்கும், கொல் என்றால் கொல்வதற்கும் ஆணையிட்டவுடன் தனது அதிகார பலத்தால் தன்னை சுற்றி வலம் வந்தவர்கள் நிறைய பேர். ஆனால் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நம் ஆண்டவர் என்னுடைய ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அன்று என்று கூப்பிடுகின்றார். கூப்பிட்டவுடன் ஓடோடி வருவதற்கு ஆட்கள் கிடையாது. மாறாக இவரே சென்று குணமாக்கினார். தன் மக்களை நான் மீட்க வந்தேன், என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று மக்களை பின்தொடர்ந்து சென்றார். மீட்பின் பாதை இதுவே, நான் வாழ்ந்து காட்டிவிட்டேன், என்னை போன்று நீங்களும் வாழுங்கள் என்று நமக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கின்றார். நம் மண்ணுலக அரசர்கள் தங்க கிரீடம் அணிந்து அரியணையில் அமர்ந்திருந்தார்கள். ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிற்கோ முள்முடி சூட்டப்பட்டு சிலுவையில் தனது அரியணையை காட்டினார். படை வீரர்கள் சூழ்ந்து அரசர்களினுடைய இறப்பிற்கு மரியாதை செலுத்துவார்கள். ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிற்கு உடலை அடக்கம் செய்வதற்கு கூட ஆட்கள் இல்லை. அவரது உடலை அடக்கம் செய்வதற்கு இடம் கூட கிடைக்கவில்லை. இப்படித்தான் மண்ணுலகில் வாழ்ந்த அரசர்களுக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அரசராக இந்த மண்ணகத்தில் வாழும் பொழுதும் அவர்களுக்கு இருந்த வேற்றுமை. இவ்வுலகம் நமக்கு கற்றுக் கொடுப்பதோ இவ்வுலக ஆட்சியை பற்றியது. ஆனால் கிறிஸ்து கற்றுக் கொடுப்பதோ மறு உலக வாழ்வை குறித்து. யூத மக்கள் நமக்கென்று ஒரு அரசர் தோன்றுவார், அவர் நம்மை ரோமை அரசர்களிடமிருந்து நம்மை விடுவிப்பார் என்று ஏங்கி தவித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் கிறிஸ்துவிடம் இவர்தான் நமது அரசர் என்று அவர்கள் பார்க்கவில்லை. அதனால்தான் அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்து அவரை பிலாத்துவிடம் ஒப்படைத்தார்கள். பிலாத்துவோ அவரை கொலை செய்ய தீர்ப்பளித்தார். அவர் கடைசியில் சொல்கிறார், இவன் யூதர்களின் அரசன் என்று எழுதவும் என்று கூறுகின்றார். ஆனால் மக்களோ, அவனே யூதர்களின் அரசன் என்று கூறினான் என்று எழுதவும் என்று கத்தினார்கள். அதற்கு பிலாத்து, நான் எழுதியது எழுதியதே என்று கூறுவதன் மூலமாக இவர் ஒரு அரசர் என்று அங்கு கூறுகின்றார். இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் நாம் பார்க்கின்றோம், சிலுவையிலே நல்ல கள்வன், கடவுளே நீ ஆட்சியுரிமை பெற்று வரும் பொழுது என்னை நினைவு கூறும் என்று கூறுகின்றார். இதை கேட்ட இயேசு, நீர் இன்றே என்னோடு வான்வீட்டில் இருப்பாய் என்று கூறுகின்றார். இவ்வாறு இயேசு கூறுவதன் மூலமாக நாம் அனைவரும் மீட்பு பெற வேண்டும் என்பதை மையமாக கொண்டு இயேசுவினுடைய ஆட்சி அமைகின்றது. அன்பார்ந்தவர்களே, நமது வாழ்க்கையில், நமது குடும்பத்தில், நம்ம பிள்ளைகள்கிட்ட பிரச்சனைகள், குற்றங்கள், குறைகள் இல்லை என்று நம்மால் சொல்லவே முடியாது. வீட்டுக்கு வீடு எப்படி வாசப்படியோ அதே மாதிரி நம் ஒவ்வொருவர்கிட்டையும் பல்வேறு பிரச்சனைகள் பொதிந்து கிடக்கின்றன. இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு எல்லாம் என்ன தீர்வாக அமையும்? நாம் மற்றவங்கள்ட்ட போய் நமது பிரச்சனைகளை கூறுவதால் நம்மிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நம்மை விட்டு அகலப்போவது கிடையாது. நம்மளோட தான் பயணிக்கும் நமது பிரச்சனைகள். எனவே நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அரசர் நம்மை, உங்களிடம் பிரச்சனை இருக்கிறது, என்கிட்ட வாங்க, நீ ஏன் கவலைப்படுறீங்க, நான் உங்களோடு இருக்கிறேன், நீங்கள் என்னோடு இருக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். எந்த ஒரு அரசரும் மக்களை நோக்கி செல்வது கிடையாது. மக்கள் என்னிடம் வர வேண்டும் என்று தான் விரும்புவார்கள். ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, உலகினை படைத்த அரசர், தன் மக்களை நோக்கி செல்லுகின்றார். உங்களிடம் இருக்கக்கூடிய குற்றங்கள், குறைகள், பாவங்கள், பலவீனங்கள் அனைத்தையும் என்னிடம் ஒப்படையுங்கள், நான் உங்களை பார்த்து கொள்வேன். நான் இருக்கும்போது நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? சுமைகளை சுமக்க தயாராக இருக்கின்றார். எனவே நமது அரசர் நம்மை ஆட்சி செய்ய நாம் அனுமதிக்க வேண்டும். நமக்கு கடவுள் நிறைய சுதந்திரத்தை கொடுத்திருக்கின்றார். அந்த சுதந்திரத்தின் வழியாக கடவுளே உங்களுடைய ஆட்சி என்னுள் நிறைவேறட்டும் என்று நாம் நமது பலவீனத்தை அவரிடம் ஒப்படைத்துவிட்டு நம்மள்கிட்ட நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் அவர்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அவர் தூக்கி சுமந்து நம்மை சுமையற்றவர்களாக மாற்றுவார். எனவே அவரை நம்மில் ஆட்சி செய்ய அனுமதிப்போம். நமது பலவீனத்தை அவரிடம் ஒப்படைப்போம். அவர் நம்மை காத்து வழிநடத்த எப்பொழுதும் துணையாக இருக்கின்றார் என்ற ஒரு நம்பிக்கையோடு தொடர்ந்து பயணிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமென்.
ஆமென்.